இது பொதுமக்களிடையே கொந்தளிப்பை உண்டாக்கி விட்டது என்பது.
ம்.
இது கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ்ல என்ன ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்களா சார்? ஜிங் ஜிங் சிக்கி ஜிங் சிக்கின்னு ஜால்ரா பக்கவாதி ஊத்துறாங்களா சார்?
ம்.
பொதுமக்கள் குழித்தெறிந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் போராட்டத்திற்கொண்டு அண்ணாமலை, ஈவன் என்ன சீமான் போன்றவர்கள் எல்லாம் கொந்தளித்து விட்டார்கள். சோ எதிர்கட்சிகள் மும்முரமாக இருந்தாலும் ஒரு விஷயத்திற்காக இதை செய்கிறார் என்று தான் மனதில் புரிகிறது கணேஷ்.
ம். அப்போ வந்து பொருளாதார கொள்கை வந்து இந்த போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரகுராம் ராஜன் அதுக்கப்புறம் நிறைய ஒரு கமிட்டி போட்டு ஆரம்பிச்சாங்க சார் இனிஷியலா.
ஃபெயில்
அப்ப அந்த அந்த கொள்கை எல்லாமே வந்து மண்ணோடு மண்ணா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலும் இல்லை அப்படின்ற மாதிரிதான் தெரியுது இல்லையா?
அந்த கமிட்டியில கம்யூனிஸ்ட் தலைவர்கள்